அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தில் தீர்க்க முடியாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. எந்த கஷ்டமும் துன்பமும் நிரந்தரமும் இல்லை. மலையளவு கஷ்டம் இருந்தாலும் அதை நொடியில் நீக்க அல்லாஹ் போதுமானவன். இது எல்லாம் சாத்தியமா, இது எல்லாம் நம் வாழ்வில் நடக்குமா என நீங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத விஷயங்களை மிக எளிதாக நடத்தி காட்டுபவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, அவனிடம் கையேந்தி நாம் துவா கேட்கும் போது நம் அனைத்து கவலைகளையும் அவன் நீக்குவான். இதில் நம்பிக்கை மிக முக்கியம். சும்மா கொஞ்ச நாள் துவா கேட்டு அதை நிறைவேறலைன்னா என் துவா கபுலாகல, அல்லாஹ் என் துவாவிற்கு பதில் சொல்லல சொல்லி திட்டக்கூடாது. என் துன்பத்தை கண்டிப்பா அல்லாஹ் நீக்குவான் என முழுக்க நம்பிக்கை வச்சு அவனுக்கிட்ட துவா செய்ய வேண்டும். நம் கஷ்டங்கள் தீர நிறைய துவாக்கள் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல இருக்கு. அதுல நமக்கு தேவையான துவாக்களை எடுத்து அல்லாஹ்விடம் உதவி கேட்க வேண்டும். நிறைய பேருக்கு இருக்க மிகப்பெரிய கவலை கடன். கடன் இருந்தால் சரியா தூக்கம் கூட வராது. எப்படிதான் இந்த கடனை அடைக்க போறோமோ என அந்த கவலையே நம்மை நிம்மதியாக வாழ விடாது. கடன் அடைக்காமல் இருந்த ஒருவருக்கு ஜனாசா தொழுகை நடத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வர மாட்டார்கள். அந்த கடனை ஏற்கும் பொறுப்பை யாராவது ஒருவர் ஏற்றால் மட்டுமே அவருக்காக ஜனாசா தொழுகை நடத்தப்படும். இப்படி நம் மறுமை வரை நம்மை தொடரும் இந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வரக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஓதுறதால உங்களது கடன் அடைவதோடு மட்டுமல்லாமல் உங்களை வசதி உள்ளவர்களாக மாற்றிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவாவை முதலில் சொல்லி பிறகு அந்த துவாவை எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்றேன். முதல்ல அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பஸ் சமவாதி வ ரப்பல் அர்தி வ ரப்பல் அர்ஷில் அஸீம் ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகல் ஹப்பி வன்னவா வ முன்சிலத் தௌராதி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கானி அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதுன் பினாசியத்திஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்த ஸாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன்.
வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன். இக்தி அன்னத்தைன வ அக்னினா மினல் ஃபக்ர்.
அல்லாஹும்ம ரப்பஸ் சமவாதி வ ரப்பல் அர்தி வ ரப்பல் அர்ஷில் அஸீம் ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகல் ஹப்பி வன்னவா வ முன்சிலத் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கானி அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதுன் பினாசியத்திஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்த ஸாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன்.
வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன். இக்தி அன்னத்தைன வ அக்னினா மினல் ஃபக்ர்.
இறைவா, வானங்களின் அதிபதியே, பூமியின் அதிபதியே, மகத்தான அர்ஷின் அதிபதியே, எங்கள் இறைவனே, ஒவ்வொரு பொருளுக்கும் அதிபதியே, தானியத்தையும் விதைகளையும் பிளந்து முளைக்க செய்பவனே, தௌராத்தையும் இன்ஜீலையும் குர்ஆனையும் அருளியவனே, ஒவ்வொரு பொருளின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவற்றின் குடுமி உன் கையில்தான் உள்ளது. இறைவா, நீயே முதல்வன், உனக்கு முன் எதுவும் இருக்கவில்லை. நீயே முடிவானவன், உனக்கு பின் ஏதும் இல்லை. நீயே பகிரங்கமானவன், உன்னை போல் பகிரங்கமானது எதுவும் உனக்கு மேல் இல்லை. நீயே அந்தரங்கமானவன், உன்னை விட அந்தரங்கமானது எதுவும் உனக்கு கீழே இல்லை. எங்கள் கடனை தீர்ப்பாயாக, வறுமையை அகற்றி எங்களை செல்வந்தர்களாக ஆக்குவாயாக. இரவு தூங்கும் முன் ஓதக்கூடிய துவா இது. கொஞ்சம் பெரிய துவா தான் இது. ஆனால் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தால் உங்களுக்கு ஈஸியாக ஓத வந்துடும். பொதுவாக நாம் தூங்கும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து வாஹ்யா இந்த துவாவை தான் நம்ம ஓதுவோம். அதே மாதிரி இந்த துவாவையும் நீங்கள் ஓதலாம். நான் இப்போ சொல்லியிருக்கல, இந்த துவாவையும் நீங்கள் ஓதலாம். எப்போ எப்படி ஓதணும்னா, வலது புறமாக திரும்பி படுத்து இந்த துவாவை ஓதி படுக்கணும். ஒரு முறை ஓதுனா போதுமானது. கடன் தொல்லை இருக்கிறவங்க, வறுமையில் உள்ளவங்க இந்த துவாவை வழக்கமாக ஓத முயற்சி செய்யுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுபானோ தாலா உங்கள் கடன்களை அடைக்க வழிகாட்டுவான். மலையளவு கடன் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து சுலபமாக விடுபட்டு வந்து விடுவீர்கள். உங்கள் அனைத்து கடன்களும் அடைந்து அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அவன் நினைத்தால் ஒரே இரவில் உங்கள் எல்லா கடன்களையும் அடைத்து உங்களை ஒரு லட்சாதிபதியாக ஆக்கலாம். அதனால் முழு நம்பிக்கையுடன் இந்த ஒரு துவாவை ஓதிட்டு படுங்க.
நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு செல்வத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் பயன் அடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற லைக்கால் யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான மக்கள்கிட்ட போய் சஜஷனில் காமிக்கும். இதன் மூலம் மார்க்க கல்வி நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும். நீங்கள் கொடுத்த லைக்கால் அந்த வீடியோ மற்றவங்க கிட்ட சஜஷனில் போகும்போது அதன் பொருட்டால் அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா, அதில் இருக்க துவாவை அவங்க ஓதி பார்த்துட்டாங்கன்னா அந்த நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அத்தனை நன்மைகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் மார்க்கம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை அதிகமாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.